அப்புறம் gopal, வாழ்க்கைலாம் எப்படி ஓடிக்கிட்டு என் வாழ்க்கை அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே வேலை முடிஞ்சு வீட்டிலே தான் இருக்கேன். இன்னும் வேலை கிடைக்கல எனக்கு. நீங்கள் எப்படி, உங்கள் வாழ்க்கை எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு?
ஏன்டா மைத்துனா வேலையை பற்றி நினச்சிட்டு இருக்கிற? இதுக்கு மேலே நம்ம ஜாலியாக இருக்கிறத பார்ப்போம். வீட்டில் தானே இருக்க, நடக்கிறத பற்றி யோசனை பண்ணுவோம் வா.
என்ன gopal செய்கிறது? அந்த காலத்தில் நம்ம வேலை செஞ்சோம், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருந்தோம், கையில் காசு இருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், கொஞ்சம் யோசனை பண்ணி தான் என்ஜாய் பண்ணி ஆகணும்.
அது கிடக்குது மைத்துனா, அதை பற்றி நினச்சி கவலைப்படாதீங்க. வாங்க, வாழ்க்கைன்னா மேடு பள்ளம் இருக்கத்தானே செய்யும். வாங்க, அப்படியே போய் ஜாலியாக போய் ஒரு கடையில் டீ கீ சாப்பிட்டு வந்து ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். வாங்க, என்ன சாப்பிட்றீங்க?
சொல்லுங்க gopal, என்ன நார்மலாக நம்ம சாப்பிட்ற பசியாடுற மாதிரி பசியாடுவோம். என்ன சாப்பிட்லாம்? என்ன அது தேத்தண்ணி இல்லைன்னா ரொட்டி சாணை ரெண்டு சாப்பிடுவோம்.
எப்போதும் ரொட்டி தானே தானே சாப்பிட்றோம், இன்றைக்கி மாறுபட்டு சாப்பிட்டு பார்ப்போமே. ஆ
ஓகே gopal.
ஓகே மைத்துனா, சாப்பிட்டாச்சு. அதுக்கடுத்து எங்கே போவோம்?
ஓகே gopal, சாப்பிட்டாச்சு. வாங்க அப்படியே கடற்கரை ஓரமாக போயிட்டு அப்படியே காற்று வாங்கிட்டு சில பேர் வலையெல்லாம் இழுத்து கிடப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம் ஜாலியாக.
ஓகே மைத்துனா.
gopal, கடலுக்கு வந்தாச்சு. இங்கே என்ன ஆளே இல்லை. வாங்க ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்.
மைத்துனா, அந்த காலத்தில் எஸ்டேட் வாழ்க்கை ரொம்ப ஜாலியான வாழ்க்கை மைத்துனா.
ஆமாம் gopal, அந்த காலத்தில் எஸ்டேட் வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான். அப்போல்லாம் வந்து நாங்கள்லாம் வந்து ஒரு 14 15 13 வயசுலாம் சடுகுடு, கிளிப்பறி, தடலில் பந்து விளாடுறது மெயினாக இருப்போம் அதில். இப்போல்லாம் எந்த பிள்ளைங்க தடலுக்கு போகுது வருது, எல்லாம் எடுத்து ஃபோன் எடுத்து கையில் மூஞ்சிக்கு முன்னே நேராக வச்சு தட்டிக்கிட்டு இருக்குங்க.
ஆமாம் மைத்துனா, ஆமாம் மைத்துனா, இந்த காலத்தில் நாகரிகம் வளர்ந்துருச்சு, எல்லாம் ஃபோன் மூலியமாக போய்கிட்டு இருக்கு. எப்படின்னா அந்த காலத்தெல்லாம் நம்ம ஒரு அக்கம் பக்கத்தில் போய் பேசணுன்னா நடந்து போய் பேசிட்டு வருவோம். இப்போ அதெல்லாம் இல்லை, ஃபோன் எடுத்து வாட்ஸ்அப்பில் பேசி முடிச்சுட்டு ரொம்ப சோம்பேறி காலமாக ஆக்கி விட்டோம் எல்லாத்தையும். எல்லாம் சோம்பேறியாக போயிட்டாங்க ரொம்ப மக்களுங்கெல்லாம்.
காலம் மாறினாலும் gopal, நம்ம மாறாமல் இருக்கணும் gopal.
ஆமாம் மைத்துனா, காலம் மாறினாலும் நாம் மாறவேணா. எப்போதும் நண்பர்களாக கூட்டாளியாக சொந்தமாக அப்படியே இருப்போம். வாழ்க்கை என்றைக்கும் இப்படியே முடியாது, எப்போதும் சந்தோஷமாக இருப்போம்.
சரி gopal, கிளம்புவோம் வீட்டுக்கு, மணியாகுது. மீண்டும் நம்ம அடுத்த வாரத்தில் டைம் இருந்தால் சந்திப்போம்.
இது எங்களோட மொதல் வீடியோ. வீடியோவில் ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.